செல்வராம் கூப்பிட்டு வீட்டில் அடங்கி இருக்கணும், சொந்த படம்னு போனா தொலைச்சிருவேன். நாயுடு ஹால் ஓனருடைய மகன். நீங்கள் ரெண்டு பேருக்கு நட்பாக இருக்குது, காதலாக மாறுது. காதலாக மாறுவதற்கு முன்பு அது தடை. ஸ்ரீதேவியுடைய ஆதம்பாக்கம் வீட்டில் தான் தனுஷ் ஐஸ்வர்யா காதல் டெவலப் ஆகுது. யானை வச்சு படம், பூனையை வச்சு படம், பாம்பு படம். அண்ணன் ஏமாத்திட்டான்னு தங்கச்சி சொல்லுது, தங்கச்சி ஏமாத்திட்டா அண்ணன் சொல்றாரு. பிரபு மேலே ராம்பிரபு மேலே சாந்தி வழக்கு. கடன் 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 என்னையா ஆச்சு? ஆமாம், இப்படியெல்லாம் சம்பாரிச்சு மருமகன் கடன் அடைப்பாரா சொல்லுங்க? மகள் கடன் அடைப்பாரா 10 வருஷம் கழிச்சு? அப்போ அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் ரஜினி லதா ரஜினிகாந்துக்கு ஒரு ஏடிஎம் மிஷின். சொத்தை இழப்பதற்கு அந்த தயாராக இல்லை. ஐஸ்வர்யா அந்த அம்மா கேட்குது, கடன்னா கணவனை முடிவு பண்ணு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது king 24x7 app. Download King 24x7.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா விவகாரம் இன்னைக்கு பெருமளவு பேசப்பட்டு இருக்கு. இவருடைய கருத்து வேறுபாடுக்கு வந்து காரணம் சிம்பு தான் அப்படின்னு ஒரு பொருளை கிளம்புதையா, உண்மையா?
இல்லை, அதெல்லாம் இல்லை. அதாவது சிம்பு திரைப்படத்துறைக்கு வந்த காலத்திலிருந்து சிம்பு மீது பல விமர்சனங்கள் இருக்கு. சிம்பு இன்னைக்கு வரைக்கும் திருமணமே பண்ணிக்கல. சக நடிகர்கள் இல்லை, சக நடிகர்கள் பூராம நீங்கள் பசங்க எல்லாம் தனுஷுக்கெல்லாம் இப்போ 20 வயசு பையன் ஆகிட்டான்.
என்ன காரணம்? பொண்ணு கிடைக்கலையா அப்படியா?
ஆனால் ஐஸ்வர்யா திருமணம் 20 வருஷம் முந்தி நடப்பதற்கு முன்பு, ஆமாம், தனுஷ் திருமணம் செய்வதற்கு முன்பு ஐஸ்வர்யா வந்து மோகன் பாபுடைய மகனுக்கு திருமணம் செய்வதற்காகத்தான் ரஜினி ஒரு முயற்சி எடுத்தார்.
2004 நினைக்கிறேன்.
ஐஸ்வர்யாவுக்கு சென்னை நகரத்தை விட்டு போக விரும்பல. சென்னையை மருமகளாகவே இருக்கணும், சென்னையின் மகளாகவே வளர்ந்து சென்னையை விட்டு போவதற்கு தாய் தந்தை அருகிலே இருக்கணும். இது அந்த அம்மாவுடைய விருப்பம். அதனால் மோகன் பாபு மகன் திருமணம் நிறைவேறல. ரெண்டாவது, நாயுடு ஹால் ஓனருடைய மகன் உரிமையாளர். நீங்கள் ரெண்டு பேருக்கு நட்பாக இருக்குது, காதலாக மாறுது. காதலாக மாறுவதற்கு முன்பு அது தடை. அவர் மரணம் அடைஞ்சிடறார், ஒரு அகால மரணம்.
அதற்கு பிறகு சிம்புவோடு கிசுகிசுக்கப்படுகிறது, அதுவும் நடக்கலை. அதன் பிறகுதான்
இல்ல சிம்போட கல்யாணம் பண்ண, அதாவது காதலித்தாங்க ஐயா ரெண்டு பேரும்.
இல்லை, அதை தான் நீ காதல்னா திருமணத்தில் போய் முடியணும். காதல் என்பது நீங்கள் சந்திரபாபு தான் பாடுவார். காதலித்த அனைவருமே கரம் பிடிப்பதில்லை, கரம் பிடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழ்ந்த அனைவருமே சேர்ந்து போவதில்லை. அழகான தத்துவம். அப்போ அதுவும் நடக்கலை. அதுக்கு பிறகுதான் நீங்கள் விஜயகுமாருடைய கடைசி பொண்ணு ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவியுடைய அதாவது இந்த ஆதம்பாக்கம் வீட்டில் தான் தனுஷ் ஐஸ்வர்யா காதல் டெவலப் ஆகுது. அங்கே ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணிக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷன்லேருந்து அப்படியே கிசு கிசு வர ஆரம்பிச்சிருச்சு. ரஜினிகிட்ட கேட்குறாங்க ப்ரெஸ், என்னங்க இப்படி உங்கள் மகளை பற்றி தனுஷ், அது உண்மைதான்னு ஒரு நாள் போட்டு உடைக்கிறார். கஸ்தூரி ராஜா மகன் ஐஸ்வர்யாவுக்கு திருமணம்னு போட்டு உடைக்கிறார். உடைச்சு திருமணம் நடந்து போச்சு. நீங்கள் ரஜினியுடைய மருமகனாக வருவதற்கு முன்பு தனுஷ் ஒரு பெரிய நடிகர் அல்ல, புகழ்பெற்ற நடிகர் அல்ல, வளர்ந்து
ஒரு சில படங்கள் தான் நடிச்சிருக்காரு.
வருகிற நடிகர். அப்போ சரி, ஐஸ்வர்யாவுடைய விருப்பம், தந்தை குறுக்க நிற்கல, திருமணம் முடிஞ்சிருச்சு. திருமணம் முடிந்த பிறகு இன்னைக்கு ஏறக்குறைய 20 வருஷம் ஆச்சு. 20 வருஷத்துக்குள்ள என்ன அந்த குடும்ப சண்டை சச்சரவுனா, 20 வருடமாக இவர் சம்பாதிச்சு இன்னைக்கு ஒரு 200 கோடி ரூபாய் கடன், சொந்த படம் எடுத்து கடன். இதை லதா ரஜினிகாந்த் எப்படி பார்க்குதுன்னா, 200 கோடி ரூபாய் கடன், நீங்கள் இவரை வச்சு படம் எடுக்கிற அத்தனை பேருமே ஆயுள் முழுக்க எடுக்க மாட்டாங்க. ஒரு படம் ஓடும், ஒரு படம் ஓடாது.
கண்டிப்பா.
ஓடலைன்னா எல்லா திரைப்பட நடிகர்களுமே சொந்த படத்துக்கு போவான். சொந்த படம் ஓடும், ஓடாது. நீங்கள் நடிக்கிற படம் ஓடும் ஓடலைன்னா நட்ட தயாரிப்பாளனுக்கு. சொந்த படம் இவங்க எடுத்து ஓடுது ஓடலைன்னா நட்ட யாருக்கு?
இவருக்கு
அப்போ
ரெண்டு வழியில இழப்பு.
இது இது பல நடிகர்களுக்கு நடந்திருக்கு. பல நடிகர்களுக்கு சிவாஜி குடும்பத்தை போயிடுங்க, சொந்த படம் எடுத்தாங்க. சொந்த படம் எடுத்து ரஜினி ஒரு ஹிட் கொடுத்தார். அதன் பிறகு இப்போ சாந்தி தியேட்டரையே விற்றுட்டாங்க. இங்கே இப்போ சிவாஜி குடும்பம் வழக்கில் நிற்குது. அண்ணன் ஏமாத்திட்டான்னு தங்கச்சி சொல்லுது, தங்கச்சி ஏமாத்திட்டா அண்ணன் சொல்றார். பிரபு மேலே ராம்பிரபு மேலே சாந்தி வழக்கு. எவ்வளோ புகழ்பெற்ற குடும்பம், எத்தனை படம் நடிச்சிருப்பார்.
கடன் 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 என்னையா ஆச்சு? எல்லாம் சொந்த பழக்கம் தான்.
இருந்தாலும் தன்னோட சொந்த தொழில சம்பாரிச்சு தொழிலே பொருள் என்ன சார் பிரச்சனை? இப்ப தனுஷ் அதே மாதிரி தானே, அதுல என்ன சம்பாரிச்சிருப்பாரு?
இல்லை இல்லை இல்லை, அப்போ எப்படி ஏன் கடன் ஆகுது? நீங்கள் ஏவிஎம் கடனாகி சினிமா தேட்டர் இது பட தயாரிப்பு நிறுத்திட்டாங்களே. ஏவிஎம்மோட ஒரு பிரபல நிறுவனம் இருக்கா?
அந்த ரோலிங் நின்றுச்சு.
நின்று போச்சே. நீங்கள் ஜெமினி ஸ்டுடியோ எவ்வளோ பெரிய படம் எடுத்தார். ஒரு குழந்தை பிபி ஊதுற மாதிரி வரும். ஜெமினி பிரிட்ஜு தான் சொல்லுவாங்க அதை. அண்ணா மேம்பாலம் இல்லை, என்ன பிரிட்ஜ் அது?
Gemini bridge
Gemini studio, Gemini bridge. என்னாச்சு? அப்போது பல நடிகர்கள் காணாமையே போயிட்டான் கடனில். நீங்கள் அன்பு செழியனை கடன் வாங்கினா மணிரத்னனுடைய அண்ணன் ஜி வெங்கடேஷ் என்ன ஆனார்?
தற்கொலை.
தற்கொலை. எத்தனை பம்பாயில எவ்வளோ பெரிய ஹிட் அந்த படம். அக்னிபுத்திரன் ஒரு படம். பிரபு கார்த்தி ரெண்டு பேரும் கதாநாயகன், டபுள் கதாநாயகன். அமலாவை அவர் தான் அறிமுகப்படுத்தினார். நீங்கள் நாகார்ஜுன மனைவி. இப்படி பிரம்மாண்ட டைரக்டர் என்ன ஆனார்? அப்போ இதெல்லாம் லதா ரஜினிகாந்த் கணக்கு போடும். இன்னொரு 10 வருடம் ஆகலாம், 15 வருஷம் ஆகலாம். கடன் தன்னுடைய சொத்துக்களை கரைச்சிரும். கடன் தன்னுடைய சொத்துக்களை கரைச்சிரும். தன்னுடைய மகளும் முதல் மகள், தலை மகள், மகளுடைய 2 மகன் கடன்காரனா விட்டுட்டு போவதை அந்த அம்மா விரும்பணும்.
இல்ல எப்படி சார் விட்டுட்டு போக முடியும்? இவர் தொடர்ச்சியா படம் பண்ணிட்டு இருக்காரு, வெற்றி வாய்ப்பு அதிகமா தான் இருக்க போகுது. அப்படிங்கும்போது எப்படி இப்பவே வேணாம் சொல்லுவதற்கு என்ன காரணம்?
இல்லை, என்ன காரணம்னா இப்போ இந்த கடன் இருக்கு. அடுத்து இவர் இப்போ கோலிவுட்லேருந்து ஹாலிவுட்டுக்கு போகிறார், சாரி பாலிவுட்டுக்கு போகிறார், பம்பாய் போகிறாரு. பம்பாயில் ஒரு ஹிட்டு படம் எடுக்கணும்னு விரும்புகிறாரு. அதில் ஒரு பெரிய பட்ஜெட்டு, 200-300 கோடி பட்ஜெட்.
பெரிய பட்ஜெட்டா? பெரிய பட்ஜெட்டு.
300 கோடி லாஸ் ஆச்சுன்னா நீங்கள் கடன் கொடுத்து
இல்ல எல்லா நடிகருக்கும் ஏற்றத்தாழ்வுன்னு வரதானே செய்யும்.
இல்லை, ஏற்றம் வரும் தாழ்வும் வரும். தொடர்ந்து தாழ்வே வந்தா என்ன ஆகும்? அப்போது கடன் கொடுத்தோம், இந்த தைரியத்தை கடன் கொடுப்பான். யார் மருமகன்?
சூப்பர் ஸ்டார் மருமகன்.
நீங்கள் சார், நீங்கள் ஒரு புகழ்பெற்ற குடும்பத்தில் பொண்ணு கட்டிங்கன்னா யா உங்களுக்கு மாமனார் யார் யா அதைத்தானே பார்ப்பான். தனுஷை விட தனுஷ் சினிமாவுக்கு முன்பா ரஜினி முன்பா? ரஜினி மருமகன் தான் தனுஷ். தனுஷுடைய மாமனார் ரஜினி கிடையாது இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஒரு 5000 கோடி ரூபா ஆயில் முழுக்க நடித்து சேர்த்து வச்சிருக்காரு. இந்த 5000 கோடி சரிங்க, அதெல்லாம் வேண்டாம். தனுஷ் அப்பா என்ன ஆனார் சொல்லுங்க? எத்தனை படம் எடுத்தார் கஸ்தூரி ராஜா? என்ன ஆச்சு? கடன் ஆகி தலைமறைவாகி இப்போ செல்வராம் கூப்பிட்டு வீட்டில் அடங்கி இருக்கணும். சொந்த படம் போனா தொலைச்சிருவேன். யாரு? செல்வராகவன். இப்ப கஸ்தூரிராஜா எத்தனை படம் எடுத்தார்? இப்ப நிலைமை என்ன? எங்க இருக்காரு? வீட்டை சாப்பிட்டு ஓய்வு எடுத்துட்டு வாக்கிங் போயிட்டு யோகா பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே வாங்க ராமநாராயணன். ஆடு இருந்தால் அவர் படத்தை முடிச்சிருவார். கல்யாணின்னு ஒரு படம், கழுதையை வச்சு ஒரு படம், யானையை வச்சு படம், பூனையை வச்சு படம், பாம்பு படம், பள்ளி ஈய பத்தி படம் எடுக்கல அவர்.
யானையை வச்சு படம்.
ராமநாராயணனை பொறுத்த வரைக்கும் திரைப்பட உலகத்தில் ஒரு பெரிய ஜாம்பவம். எல்லா படமும் ஹிட்டு தான். ஒரு நடிகனுக்கு சம்பளம் எவ்வளவு? 10 லட்சம். 10 லட்சம்லாம் இல்லை, இந்த 5 லட்சம் முன்பணம் வச்சுக்க, 10 நாள்ல முடிச்சு கொடு. 10 நாள் கால் ஷீட்டுக்கு 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்து 5 நாளே முடிக்கிறாள் யாரு? ராமநாராயணன். ராமநாராயணன் இருக்கிற நல்லா படம் பார்ப்பேன். என்ன ஆனார் ராமநாராயணன் பையன்? என்ன ஆனார்? அதை விட நீங்கள் சாண்டோ சின்னப்பா தேவர், தண்டாயுதபாணி பிலிம்ஸ், எம்ஜிஆர் வச்சு நல்ல நேரம் படம் எடுத்தவர். கம்பெனிக்கு ஊற்றி காணாமே போச்சே.
அவரு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? அவரு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
என்ன எங்க எங்க போனாரு? எவ்வளவு பெரிய கம்பெனி தண்டாயுதபாணி பிலிம்ஸ், எம்ஜிஆர் வச்சு படம் எடுத்து சாதாரண வேலையா? எம்ஜிஆர் கடைசியாக மரணமடைய 87 கூப்பிடுறாரு தண்டபாணியை. தேவர் பையனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு தொலைச்சிரும் தொலைச்சு, நான் குண்டடிப்பட்டு ஆஸ்பத்திரி படுத்திருக்கும் போது தலைவனை தூக்கிட்டு பணம் வச்சுட்டு போனாலும் குப்பா, இப்போ கடன்காரனா தெரியுற நீ, இந்த 50 லட்ச ரூபா. எப்போ? 87ல.
இறப்பதற்கு முன்ன
50 லட்ச ரூபா அதை எடுத்து நேராக ஓடி போய் கோயம்புத்தூர் பக்கம் தோட்டம் துறவு வாங்கிட்டு செட்டில் ஆயிடும். மறுபடியும் சினிமாவுக்கு சொந்த பக்கம் வந்தா தொலைச்சிடும் தொலை. பாசத்தோடு அந்த நன்றி விசுவாசத்தோடு பேக் பண்ணி எங்க கொண்டு விட்டாரு?
ஊருக்கு.
கோயம்புத்தூர்னு விட்டார். மருதமலை மாமுனியே. மருதமலை ஃபேமஸ் ஆனதே யாருனால? தேவர்னால தான், சின்னப்பா தேவர்னால தான். சாண்டோ சின்னப்பா தேவர்னா நீங்கள் அப்படி ஒரு உருவத்தை பார்க்கவே முடியாது. சட்டை போடாமல் கையில் திருநூறு கை கட்டுக்கட்டாக பூசிட்டு வாயில் சேவப்ப சேவப்ப வெத்தலை பாக்கு போட்டு இப்படி தயாரிப்பாளர்லாம் என்ன ஆனாங்க? இதெல்லாம் லதா ரஜினிகாந்த் தெரியுமா தெரியாது? இப்போ அந்த அம்மா என்ன நினைக்குது?
இல்ல இருந்தாலும் இப்ப ரஜினி அவர்களும் பல படம் ஏற்றத்தாழ்வு சந்தித்தானே இருந்தாரு.
அவர் சொந்த படம் எடுத்து வாழ்க்கையிலே இல்லையே, எடுத்திருக்காரா?
எடுத்திருக்காரு.
இல்லை, சொந்த படம் என்றைக்குமே எடுத்தது இல்லை. ராஜ்கமல் பிக்சர்ஸ் கமல் வச்சிருக்காரு. ரஜினி சொந்த படம் எடுத்ததை வரலாறே இல்லை. அவருக்கு தெரியும். ராஜ்கமல் பிக்சர்ஸ் கடன் ஆகி அந்த ஆந்திரா பேங்க்ல இப்போ இருக்கிற சொத்தெல்லாம் அட்டாச் பண்ணி ஏலம் வர நிலைமையில அதை காப்பாற்றினார். விஸ்வரூபம் படத்துல இந்த இந்தியா விட்டே தப்பிக்கிறேன் நடந்ததா?
படம் ரிலீஸ் ஆகாம இருந்தனால.
கமல் உலக நாயனுக்க உலகத்தை விட்டு கிளம்பி போயா ஜப்பான் போயிருப்பா, இப்படிலாம் நடந்தது. அதெல்லாம் இதையெல்லாம் ஆழ்ந்து சிந்தித்த ரஜினியும், ரஜினியை விட ரஜினி மனைவி லதா தான். ரஜினியுடைய எல்லாம் லதா ரஜினிகாந்த் தான்.
உண்மையிலே கண்ட்ரோல் யார்ட்ட சார் இருக்கு ஃபுல்லா?
ஏன்னா ராவேந்திரா கல்யாண மண்டபத்துக்கு நிலத்து வரியே கட்டாமல் கோர்ட்டுக்கு போயிருந்தோம். கொரோனா டைமில் கல்யாண மண்டபம் வாடகையே வரல, வரி விலக்கு கொடுன்னு. எங்கே போகுது அந்தம்மா?
கோர்ட்டுக்கு.
கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டு கூப்பிட்டு சொல்லிருச்சு, ஏழை பாளையெல்லாம் வரி கட்டிகிட்டு இருக்கான், நீ தமிழ்நாட்டில் பிரபலமான கோடிகளை சம்பாதிக்கிற குடும்பத்தை சார்ந்தவர், ஓடி போயிடுவா, கேஸ் வாபஸ் வாங்கிட்டு விரட்டுறாங்க. அதே போல் வேளச்சேரியில் ஆசிரமும் பள்ளிக்கூடம் எல்கேஜி அட்மிஷன் எங்கள் ஊரில் வச்சுருவோம், அங்கேயும் வரி கட்டலை. அப்போ அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் ரஜினி லதா ரஜினிகாந்துக்கு ஒரு ஏடிஎம் மிஷின். இப்போ கூலி படம் லோகேஷ் கனகராஜை வச்சு தங்கம் கடத்துவது எப்படி, போன படம் ட்ரக்ஸ் கடத்துவது எப்படி, இப்போ தங்கம் கடத்துவது எப்படி, ஏதோ ஒரு கதையை யார் உருவாக்குறா? லதா ரஜினிகாந்த் தான். ஏப்பா கால் சீட்டில் சும்மா இருக்கார், அவர் பயன்படுத்திக்கப்பா லோகேஷ் கனகராஜ்.
இருந்தாலும் மாசு இருக்குல்ல சார் அவருக்கு. அவருக்குன்னு ஒரு மாசு இருக்குல்ல.
ஆமாம், இப்படியெல்லாம் சம்பாரிச்சு மருமகன் கடன் அடைப்பாரா சொல்லுங்க? மகள் கடன் அடைப்பாரா? 10 வருஷம் கழிச்சு இப்போ 77 ஆச்சு, 87 ஆனால் எவ்வளோ மாசே போயிடும். 77ங்க. இப்போ என்ன
இல்ல மருமகனுக்கு பண்ணாம வேற யாரு சார் பண்ண போறாங்க?
மருமகனுக்கு வந்து துளைப்பதற்கு, இழப்பதற்கு, லாஸ் ஆவதற்கு, கடனாவதற்கு எந்த மாமனாரும் மருமகனும் மாமியாரும் ஒத்துக்க மாட்டாங்க. மகளை ஒரு 2000 3000 கோடி ரூபாய் சொத்தோட பேரனை விட்டுட்டு போவதுதான் இத்தனை ஆண்டுகால உழைப்பினுடைய பலனை தவிர கடன்காரனா விட்டுட்டு போவதா சிவாஜி குடும்பம் அடிச்சுக்குதே. இப்போ சண்டை போடுதா?
இப்ப சொந்தம் முக்கியம் இல்ல, சொத்து தான் முக்கியங்கிறீங்களா?
கரெக்டா வந்துட்டீங்க. சொந்த
இவ்வளவு பெரிய உலகத்திலே பெரிய மதிக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் குடும்பத்துல இப்படி ஒரு பிரச்சனையா சார்?
சொத்து தான் பிரச்சனை. சொத்தை இழப்பதற்கு அந்த தயாரா இல்லை. அப்போ ஐஸ்வர்யாட்ட அம்மா கேட்குது, கடன்னா கணவனா முடிவு பண்ணிக்க, கடனா 200 கோடி 300 கோடி 500 கோடி 10 வருஷம் என்ன ஆயிரும்? இந்த சொத்து பூரா கடனை வித்து தான் கொடுக்கணும். இந்த பிரம்மாண்டத்தை காமிக்கிறதுக்கு தான் ஒரு வீடு கட்டுறாரு. எங்க நான் சொத்தை என்னால் சம்பாதிக்க முடியும், உனக்கு வீடு அந்த மாதிரி கேட்குது.
போயஸ் கார்டன்ல.
இது வரைக்கும் உனக்கு எத்தனை பண்ணை வீடு வாங்கியிருக்கான், எத்தனை பங்களா கட்டியிருக்கான் சொல்லு. இல்லை நான் என் பொண்டாட்டிக்கு கட்டுறேன், பிள்ளை கட்டுறேன் தான். இப்போ எங்க பாய்ஸ் கார்டில் ஒரு வீடு கட்டியிருக்காரு. அந்த அம்மா சொல்லு.
இல்ல அது கூட குடும்பத்தோட போனாங்களா சார்? அது கூட குடும்பத்தோட போனாங்க.
எல்லாம் போனாங்க சார், சரி சார். ஆனால் ஏன் குடும்பத்தோடு போனவங்க ஏன் கோர்ட்டுக்கு போகிறாங்க? கோர்ட்டுக்கு போவதற்கு நீங்கள் ஐஸ்வர்யா தான், ஐஸ்வர்யாவுடைய அம்மா லதா ரஜினிகாந்த் 2 பேரும் தான் தனுஷை புறக்கணிப்பதற்கு எடுத்த முடிவு. தனுஷெல்லாம் முடிவெடுக்கல. தனுஷ் இன்னும் சேர்ந்து வாழதான் விரும்புகிறார். ஆனால் சேர்ந்து வாழ்ந்தால் கடனை அடைக்கணும் எதிர்காலத்தில். ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் வருமான இழப்பு தான் நடந்திருக்கு இத்தனை ஆண்டு காலம். இந்த அம்மா 1000 கோடி ரூபா விட்டு இருக்கணும். எப்படி 200 கோடி ரூபா கடன் இருக்குது? என்ன ஆச்சு 800 கோடி? ரஜினியுடைய சொத்து பல மடங்கு பெருகிருக்கு. கல்யாண மண்டபமாக இருக்குது, இப்போ கேளம்பாக்கம் பண்ணை வீடாக இருக்குது, ஃபேக்ட்ரியாக இருக்குது, அருணா ஹோட்டலாக இருக்குது. எங்கே திரும்ப சொத்து சொத்து நிலம் பண்ண
இல்ல அது வந்து அவருடைய சுயநலம் சார். பட் இவர் வந்து ஒரு ஒரு சொந்த தொழிலே சம்பாதிச்சு சொந்த தொழிலே வர்றாரு. இது வந்து மக்களுக்காக தானே பண்றாரு.
மக்களுக்காக பண்ணுறாரு. நாளைக்கு தெருவுக்கு வந்துட்டா மக்கள் சோறு போடுவானா? பல கலைஞர்கள் தெருவில் இருந்து செத்துருக்கான். சந்திரபாபுலாம் மாடி வீட்டு ஏழைன்னு சொந்த படம் எடுத்தார். உண்மையாகவே ஏழை ஆயிட்டார். மரணம் அடைகிற பொழுது அம்மா வந்து நல்ல சாப்பாடு கொடுக்க முடியலையேன்னு வேதனைப்பட்டு பதிவு பண்ணுறார். என்எஸ் கிருஷ்ணன் எவ்வளோ பெரிய கலைஞர். காரணம், தள்ளாத வயதில் கடன் தான் தலைமாட்டுக்கு மேலே நிற்கும். அப்போ அதை மீண்டு வரவே முடியாது. பல உதாரணங்கள் இருக்கு. அதனால் அதையெல்லாம் கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் சொத்துக்கள், நிலங்கள், பணங்கள், கட்டடங்கள் தான் வாரிசை காப்பாற்றுமே தவிர, ரஜினி பேரையா அவர் கடன் குடியா அவனை கொடுப்பானா? ரஜினி பேரையா அவருக்கு ஒரு நேரம் சாப்பாடு போட்டு கொடுப்பானா? ரஜினி பேரன் அந்த வீட்டை கொஞ்சம் குடியிருக்கிற கொடுன்னு கொடுப்பானா? இன்னொரு 20 வருஷம் கழிச்சு அந்த பசங்களுக்கு 40 வயசு ஆகும். பல இப்போ என்எஸ் கிருஷ்ணன் யாருக்கா தெரியுமா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தெரியுமா? ஏவிஎம் பூரா கட்டடமாக இருக்கிறனால தப்பிக்குது. ஜெமினி ஸ்டுடியோ பூரா கட்டடமாக இருக்குது தப்பிக்குது. பண்ணை வீடாக இருக்கிறனால தப்பிக்குது. ஒன்றும் இல்லைன்னா பல பேர் என்ன ஆனானே தெரியல. கண்டுபிடிக்க பார்க்கலாம். பழம்பெரும் நடிகர்களாக இருந்திருக்காங்க. அவர்களுடைய வரலாறுலாம் இல்லை. ஏன்? ஆஸ்தி இல்லை, பணம் இல்லை, அவருடைய வரலாறும் இல்லை. அதனால் லதா ரஜினிகாந்துடைய ஒரே நோக்கம் ஐஸ்வர்யானுடைய சந்ததிகளுக்கு தனுஷ் தேவையில்லை. எது தேவை? நிலங்கள், சொத்துக்கள், ஆஸ்திகள் தான் காப்பாற்றும். இதனுடைய முடிவில் தான் நீதிமன்றத்துக்கு செல்லுவதை தவிர வேறு வழியே இல்லை. இந்த நிலைமையில தான் கனத்த இதயங்களோடு தான் ஐஸ்வர்யா நீதிமன்றம் ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு வந்துட்டான். ரெண்டு பேரும் கோர்ட்டு கேட்கும், நீங்கள் ரெண்டு பேரும் மனம் மாறுவதற்கு 6 வாய்தா தர்றேன், சேர்ந்து வாழுங்க. நீதிமன்றம் உடனே பிரித்து விட்டுறாது.
ஆமா.
6 மாதம் தவணை, 6 மாதம் ரெண்டு பேரும் ஒன்றா வாங்க. குடும்ப நல கோர்ட்டில் கவுன்சிலிங் போடுவான். ஒரு ஓய்வு பெற்ற பெண் நீதிபதி தலைமையில் ரெண்டு பேரும் பேசி முடிஞ்சு சமாதானம் போங்க என் வீட்டுக்கு. ரெண்டு பேரும் பேசி முடிஞ்சு மறுபடியும் முதல் சண்டை, ரைட் ஓகே அப்படிதான் கோபம் இருக்கு போ.
அப்ப கடைசி வரைக்கும் தனுஷையும் ஐஸ்வர்யாவையும் ஒன்னாவே சேர விட மாட்டாங்க லதா அவர்கள் அப்படின்னு சொல்ல வரீங்களா? அப்படி சார்?
நான் அதை கடுமையான வார்த்தையை சொல்லலை, யதார்த்த நிலைமை அதுதான்.
தொடர்ச்சியா சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download king 24x7.